ஜெர்மனியில் சாரதி அனுமதி பத்திரம் பெறுவதற்கான செலவு குறைந்ததாகவும் எளிதாகவும் மாற்ற விரும்புவதாக போக்குவரத்து அமைச்சர் ஃபெட்ரிக் ஷ்னைடர் தெரிவித்துள்ளார். அதிக செலவுகளை குறைக்கும் சீர்திருத்தம் ஒன்றை அடுத்த ஆண்டு அறிமுகப்படுத்த அவர் திட்டமிட்டுள்ளார். தற்போது சாரதி அனுமதி பத்திரம் பெறுவதற்கு 4500 யூரோக்கள் வரை செலவாகின்றன. புதிய திட்டத்தில் அதிக டிஜிட்டல் பயிற்சி, குறைவான காகித வேலைகள் மற்றும் ஓட்டுநர் பள்ளிகளுக்கான தெளிவான விலை நிர்ணயம் ஆகியவை அடங்கும். இந்த சீர்திருத்தம் கோட்பாடு கேள்விகளை மூன்றில் ஒரு பங்காக குறைக்கும். மேலும் சில படங்களை ஓட்டுநர் சிமுலேட்டர்கள் மூலம் செய்ய அனுமதிக்கலாம். இது மாணவர்கள் இரவு அல்லது நெடுஞ்சாலைகளில் வாகனம் ஓட்டுவதனை குறைந்த செலவு கொண்டதாகவும் பாதுகாப்பானதாகவும் மாற்றும். இந்நிலையில் ஆஸ்திரியாவில் பயன்படுத்தப்படும் முறையை போன்று குடும்ப உறுப்பினர்கள் பயிற்சிக்கு உதவலாம் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் சில ஓட்டுநர் பயிற்றுநர்கள் உண்மையான பாடங்களை சிமுலேட்டர்களை மாற்றுவது குறித்து உடன்படவில்லை. சரியான ஓட்டுநர் நடத்தை கற்றுக்கொள்ள உண்மையான போக்குவரத்து அனுபவம் என்பது முக்கியம் என அவர்கள் கூறுகின்றனர். சிறப்பு பாடங்களை குறைக்கப்படாது எனவும் அவர்கள் எச்சரிக்கின்றனர். இறுதி சீர்திருத்தம் சட்டமாக மாறுவதற்கு முன்னர் மாநிலங்கள் மற்றும் ஓட்டுநர் பள்ளி துறையுடன் விவாதிக்கப்படும் என அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.